ஆஹா, நல்லா பிடிச்சு விட்ட தம்பி. அருமையான வீரர், வீரர் வெற்றி பெற்று. நிலவரப்பட்டி சன் குரூப் வழங்கும் ஒரு போனி. மாடு வெற்றி பெற்று கொம்பு பிடிக்கக்கூடாது. மனோஜ் வழங்கும் ஒரு போனி. மாடு சூப்பர் மாடு வெற்றி பெற்றது. சேலம் செல்வி மெஸ் வழங்கும் ஒரு போனி. அருமையான வீரர், அருமையான காலை. வீரர் சூப்பர், காலை சூப்பர். ஒரு படி மட்டும் எக்ஸ்ட்ரா. நான் ஒரே ஒரு படி. மாடுபிடி வீரர் வெற்றி பெற்றார். அருமையான வீரர், வீரர் ஜெயிச்சா இருப்பான். பத்து மாரியம்மன் கோயில் மாடு ராக்கி. வர்ற மாட்டுக்கு நிலவரப்பட்டி மனோஜ் அர்பா ஒரு அண்டாப்பா. சேவல்
கொஞ்சம் பின்னால போய்க்குங்கடா.
அருமையான மாடு, மாடு வெற்றி பெற்றதுப்பா. பெத்தாம்பட்டி செந்தில் வழங்கும் ஒரு அண்டா. அருமையான வீரர், விட்டுறாத, நல்லா படி. அழகுடா, சூப்பர் வீரர், அழகுடா, அருமையா பிடிச்சு விட்ட தம்பி. மாடுபிடி அண்டா. மாடு சூப்பர் மாடு வெற்றி பெற்றது. புருஸ்லி 3 அவரு.
கொஞ்சம் பின்னாடி போ குட்டி.
மாடு வெற்றி பெற்றதுப்பா. மாடு வெற்றி பெற்றதுன்னா எத்தனை மாடு தானே தம்பி உங்களுக்கு? அப்பா தொட்டு பாரு. ஒரு ஆள், ஒரு ஆள், ஒரு ஆள், ஒரு ஆள் மட்டும், ஒரு ஆள் பிடிச்ச ஒரு ஆள் விட்டுருங்க பிரதர். ரெண்டு பேருக்கும் வாழ்த்துக்கள். மாடு வெற்றி பெற்றது. தமிழக வாழ்வுரிமை கட்சி கருத்து ராஜபுரம் சங்கர் மாடு. ஒன்றிய பாரப்பட்டி சுரேசன் சிறப்பு ஒரு அண்டாப்பா. மாடு வெற்றி பெற்றது. சூப்பர் மாடுங்க மாடு. ஐயப்பா, ஒரு ஆள், ஒரு ஆள், ஒரு ஆள், ஒரு ஆள். அது கொண்டு வர மாடு பூரா புடிச்சு போடுறாங்க வேற. அருமையான காலை, அருமையான வீரர், மாடுபிடி வீரர் வெற்றி பெற்ற. மொட்டையை அமுக்க மாடு. அருமையான வீரர், கொம்பு பிடிக்காம பிடிக்க போறாரு. செம்புலி அமைக்க விட்டா பிள்ளைங்க. விட்டுறத நல்லா பிடி. ஆஹா, இத்த தண்டி உடம்பு வச்சுட்டு உன்னை குத்தி தூக்கி எறிய வேண்டாம், தூக்கிக்கிட்டு தெரியுது பாரு. மாடுபிடி வீரர் வெற்றி பெற்றார். வாடா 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 தம்பி, வாடா தம்பி. தூக்கங்கர் சேலம் அடிமலைப்பட்டி மாடுப்பான். அண்ணன் பாரப்பட்டி அண்ணன் சுரேசன் ஆத்தாடி. ஆகாது கேப்டன் விஜயகாந்த் ரசிகர் வெளியில வாடா.
கையில வச்சானான்றுவான்.
ஆத்தாடி சவுண்ட கட்டண முடியாந்துருச்சு. நம்ம குரூப் எல்லாம் மேய்ஞ்சிட்டு இருக்கும் போல இருக்கு. மாடு வெற்றி பெற்றதுப்பா. பாரப்பட்டி சேங்கைப்படி குமரேசன் மாடு சூப்பர் மாடுங்க. மாடு வெற்றி பெற்றதுப்பா. வாடா கருப்பா ஓடிடுறா. மாடு வெற்றி பெற்றது. பாரப்பட்டி அண்ணன் சுரேசன் சிறப்பா ஒரு அண்டாப்பா. சேலம் எக்ஸ்பிரஸ் சர்வா சேலம் எக்ஸ்பிரஸ் மூர்த்தி வழங்கும் ஒரு அண்டாப்பா. சேலம் எக்ஸ்பிரஸ் மூர்த்தி வழங்கும் ஒரு போனி. மாடு சூப்பர் மாடு அண்டாப்பா. சேலம் எக்ஸ்பிரஸ் மூர்த்தி வழங்கும் ஒரு அண்டா. தொட்டு பாரு. மாடு சூப்பர் மாடு வெற்றி பெற்றிருப்பான். சேலம் மாவட்டம் பெரிய கவுண்டா துண்டு சுத்திரன்னு ஒரு ஆள் ஒரு ஆள் கொம்பு பிடிக்காது. அருமையான மாடுங்க. மாடு வெற்றி பெற்றது. சூப்பர் மாடு. மாடு வெற்றி பெற்றிருப்பான். மாடு ரிட்டன், மாடு ரிட்டன். அண்ணன் பாரப்பட்டி சுரேசன சிறப்பா ஒரு அண்டா. மாடு வெற்றி பெற்றிருப்பான். ஒரு அண்டாப்பா. வாடா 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 வாடா.
ஒரு ஆள் ஒரு ஆள் மாடு சூப்பர் மாடு. ஆத்தாரிய ஆத்தாரி பாரப்பட்டி சுரேசன் சிறப்பா எக்ஸ்ட்ரா ஒரு பானை ஒண்ணு, எக்ஸ்ட்ரா ஒரு போனி ஒண்ணு. பெரிய கோட்டபுரம் சேலம் மாடு. மாடுபிடி வீரர் வெற்றி பெற்றாங்க. மாடு சூப்பர் மாடுங்க, அருமையான மாடு வெற்றி பெற்றிருப்பான்.
அவுட்டு
மாடு சூப்பர் மாடு வெற்றி பெற்றிருப்பான். இவங்க மாடை பிடிப்பாங்க, சாமி இருக்கு. இந்த 40 மாடு தான் இருக்கு. வெற்றிகரமாக 560 மாடு. நான் கரெக்டா ஒரு 40 மாடு தான். வேகமா வெட்டி விடுங்க. என்னண்ணே ஆத்தூருக்கும் இங்க சேலம் டவுனுக்கும் ஒன்னா இருக்கும் போல இருக்கு கயிறு. எப்பா மாடு பயங்கரமா இருக்காங்க. ஆத்தாடியே பாரப்பட்டி அண்ணன் சுரேசன சிறப்பா ஒரு அண்டா. யாருமே பிடிக்க மாட்டேங்கன்னா பெரிய கொம்பு இருந்தாலும் ஓடிடுறாங்களே. தருமபுரி மாவட்டம் சம்பத் மகள் சீதா மாடுப்பான். சம்பத் மகள் சீதா மாடு வீர தமிழிச்சு கொண்டு வந்து அந்த பொண்ணை உட்காருப்பான். பாரப்பட்டி சுரேசன சிறப்பா ஒரு அண்டா ஒண்ணு, ஒரு போடி ஒண்ணு அந்த வீர தமிழச்சி. தருமபுரி மாவட்டம் சம்பத் அவரின் மகள் சீதா, சீதா மாடுப்பா. தொட்டு பாரு. வாடா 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 தங்கப்பிள்ளை வாடா. மாடு சூப்பர் மாடுங்க. ஒரு போனி ஒண்ணு அண்டா ஒண்ணு அந்த வீர தமிழச்சிக்கு வந்து வாங்கிக்கோங்கம்மா. பாரப்பட்டி யாரான சுரேசன சிறப்பா 2 பரிசு இந்த வீர தமிழச்சி. சிரிச்சுக்கிட்ட பாருங்க, அந்த பாப்பா கூட பரவாயில்ல, நல்லா வந்துட்டு போகுது. நீங்க துண்டு சுத்தி ஆளை விளக்கி விட்டு. சேலம் மாவட்டம் வேதாளம் பழனிவேல் நினைவாக வீர தமிழச்சி யோனிகா ஸ்ரீ பிரியதர்சினி மாடுப்பா. வீர தமிழச்சி யோனிகா ஸ்ரீ பிரியதர்சினி. அந்த எமர்ஜென்சி கேட்டு வழியே போயிருமா? அப்படி போகாத, முன்னாடி இப்படியே போயிரு பின்னாடி. மாடு சூப்பர் மாடு வெற்றி பெற்றது. அண்ணன் பாரப்பட்டி மனோஜ் சர்வா ஒரு அண்டாப்பா. மாடு சூப்பர் மாடு வெற்றி பெற்றது. மாடு சூப்பர் மாடு வெற்றி பெற்றது. அருமையான மாடு. பாரப்பட்டி அண்ணன் சிவத்தி பையில இருக்கேன் தம்பி. இலை ஏ தம்பி சாப்பிட்டுக்கிட்டு உடம்ப தேத்துற என்னடா அது? ஐயோ மடிச்சு கட்டி வச்சிடலாம் போல இருக்கே. மாடு வெற்றி பெற்றதுப்பா. மாடு வெற்றி பெற்ற மூர்த்தி சித்துராஜ் மாடுப்பா. அண்ணன் பாரப்பட்டி அண்ணன் சுரேசன சிறப்பா ஒரு அண்டா. மாடு வெற்றி பெற்றதுப்பா. மாடு வெற்றி பெற்றது. ஏஎன் பாய்ஸ் மாடுப்பா. மாடு வெற்றி பெற்றது. அண்ணன் பாரப்பட்டியார் சுரேசன சிறப்பா ஒரு என்ன அண்ணன் ஓடிட்டாரே. மாடு வெற்றி பெற்றது. 500 ரூபாய் ரொக்க பரிசு வாங்கிக்கோங்க. அண்ணன் கொடுத்துருவேன்.
திட்டாதண்ணே தம்பி. டேய் தம்பி, டேய் அண்ணா, இவனை வெளில அனுப்பு.
மாடு வெற்றி பெற்றது.
அண்ணா
விழா கமிட்டி சிறப்பாக ரொக்க பரிசு 500 ரூபாய். மாடு வெற்றி பெற்றது. சாத்தப்பாடி மணிக்கவுண்டர் குரூப்ஸ் வீரத்தமிழச்சி சோசிய மாடு கருடன். மாடுபிடி வீரர் வெற்றி பெற்றார். வீர பழகர அடக்கலாம், வெள்ளை அழகர் அடக்கலாம். மாடு வெற்றி பெற்றது. பாரப்பட்டி அண்ணன் சுரேஷ் மீண்டும் வேங்கை மாடு வெற்றி பெற்ற பாரப்பட்டி அண்ணன் சுரேசன் சிறப்பு ஒரு அண்டா. அடையாளம் அண்ணன் பாரப்பட்டியார் அண்ணன் சுரேசன் சிறப்பு ஒரு அண்டா. மாடு வெற்றி பெற்றது. ஒரு ஆள் ஒரு ஆள் மாடு வெற்றி பெற்று பாரப்பட்டி அண்ணன் சுரேசன் சிறப்பாக ஒரு அண்டா. சேலம் மாவட்டத்துக்கு பெயர் பெற்ற நம்முடைய கிராமத்திற்கு உறுதுணையாக இருந்த மாடு வெற்றி பெற்று பாரப்பட்டி சுரேசன் சிறப்பா ஒரு அண்டா. மாண்புமிகு தமிழ் உற்சாகப்படுத்த ஜல்லிக்கட்டு நிறைவு பெற போகுது. கேட்கல சத்தமா, கேட்கல சத்தமா. ஜல்லிக்கட்டு சற்று நேரத்தில் மாடு சூப்பர் மாடு, வீரர் சூப்பர் மாடுபிடி வீரர் மாடு ரிட்டன். மாடு சூப்பர் மாடு வெற்றி பெற்று பாரப்பட்டி அண்ணன் சுரேசன் சிறப்பாக ஒரு போனி ஒரு அண்டா. மாடு வெற்றி பெற்றது. அடுத்து வர்ற மாடு கருடன். மாடு சூப்பர் மாடு வெற்றி பெற்றது. ரொக்க பரிசு வாங்கிட்டு பாருங்க மாட்டோட ஓனர். அவர்கள் மாடு சூப்பர் மாடு வெற்றி பெற்றதுப்பா. விழா கமிட்டி சிறப்பாக மாடு வெற்றி பெற்றதுப்பா. அமைச்சர் நகராட்சி நிர்வாகத்துறை அமைச்சர் அண்ணன் கே நேரு அவர்களுக்கும் மரியாதைக்குரிய நம்மளுடைய இளைஞரணி.